ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏஞ்சல்ஸ் டெவில்ஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதில் யார் யாரெல்லாம் சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நிறைய ஃபைட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ப்ளஸ் ராணவ் முத்து அப்புறம் வந்து தீபக்கோடைய சம்பவம் பார்ப்பீங்க. ப்ளஸ் தர்ஷிகா அவர்களுடைய ஒரு பயங்கரமான காம்படிட்டிவ்னஸ் வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிறது எல்லாம் சொல்கிறாங்க. பட் ப்ரொமோ ஒன்று பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு நமக்கு யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த மாதிரி பிரேக்கப் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயங்கரமாக வந்து ஒரு ப்ரொமோ தான். அன்ஷிதா வந்து தன் நிலை மீறி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதற்காக வெளியேற்றிடுவாங்களா அன்ஷிதாவை அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து பிக் பாஸ் வரலாற்றில் அதெல்லாம் ரொம்ப சாஃப்டான ஒரு வார்த்தை, சரிங்களா? அதனால் அது எல்லாருமே சொல்கிறது தான். ட்ரிகர் ஆனாங்கன்னா அந்த ஒரு இம்பேக்ட் வந்து அன்ஷிதாக்கு எதுவும் வந்து ஆகாது. ஸோ மொத தர்ஷிகாவுடைய டார்கெட் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா தான் இருக்குது. அடித்து நொறுக்குறாங்க. ஏன்னா ஈஸியாக பிரேக்கப் ஆகிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அன்ஷிதாக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் ஈஸியாக டக்குன்னு போய் தட்டினாங்க. தட்டினோடனே அவங்க பாட்டு பல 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 பலன்னு வந்துட்டாங்க வெளியே. ஸோ இன்னொன்று என்னென்னா அன்ஷிதாக்கு கர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, ஞாபகம் இருக்கா? அதாவது நேற்று மஞ்சரியை எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தன் நிலையை மறந்து மஞ்சரி அன்பானவள் அப்படி இப்படின்னு அவங்க என்ன சொன்னாங்க? ஆக்சுவலாக அன்ஷிதாவை காப்பாற்றி தான் விட்டுருக்காங்க. நீ ரெண்டாவது கிடையாது, உனக்கு வந்து ரிசர்வ்டே கிடையாது நீ இங்கே இந்த லிஸ்ட்டில், ஏன்னா நீ எல்லாம் ஓப்பன் அப் ஆகிட்ட, நீ வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிட்ட அப்படின்றது தான், சரியா? அதை இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்க வந்து தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி, ஐயோ இவங்கெல்லாம் ரொம்ப அன்பாக இருக்காங்க, நாங்கள் மட்டும்தான் இப்படி அடங்கா மாதிரி இருக்கோம், தன்னிலை மறந்த அப்படின்றது அது கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. தன்னிலை மறந்துட்டாங்க, ஐயோ நான் எப்படி இருக்கேன், நான் அன்பாவாக இருக்கேன், நான் நடிக்கிறேனா அப்படின்ற மாதிரி அவங்களே கற்பனை பண்ணி மஞ்சரியை போட்டு பயங்கரமாக உடைச்சாங்க. அந்த கர்மா இப்போ எப்படி பிளான் ஆகுது அப்படின்னா, நீ இருக்குடி வாடி வாடி உனக்கு இருக்குடி அப்படின்ற மாதிரி புட்டிச்சு அடித்து நொறுக்கி விட்டாங்க அப்படிங்கிறது தான். உன்னெல்லாம் எவன் கேட்டான் இந்த மாதிரி ஓவராக பண்ணிட்டு தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரே போடா தர்சிகா வந்து பார்த்தீங்கன்னா போட்ட போட போட அவங்க வந்து தன்னுடைய நிலை தடுமாறி கெட்ட வார்த்தை பேசி தூக்கி ஸ்டார் அந்த ஹார்ட்டெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு போங்கடி நீங்களும் உங்கள் ஆட்டம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்டாங்க. அடுத்து ஜெஃப்ரி ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் அவனுக்கும் கர்மா கூடிய சீக்கிரம் வேலை பார்க்கும். ஏன்னா சாச்சனாவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ரொம்ப வச்சு ஏமாற்றி எல்லாத்தையும் சௌந்தர்யா அப்புறம் வந்து ஜாக்லின் எல்லாருக்கிட்டையும் தவறாக ப பழகி கொண்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிகிட்டு இருக்கான்ல, அதற்காகவும் அவன் இதை மாதிரி பல தடவை சட்டையை கழட்டிட்டு போவேன் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். இன்னொன்று என்னென்னா ஈஸி ட்ரிகர் பாயிண்ட் அவங்களுக்குலாம் இருக்குது. அன்ஷிதாவுக்கும் சரி ஜெஃப்ரிக்கும் சரி ஈஸியாக போயிட்டு ஏடா அப்படின்ட்டுனா போதும் அவன் மாதிரி சட்டையை கழட்டிட்டு போயிடுவான். ஜெஃப்ரி பொறுத்த வரைக்கும் இவ வந்து சட்டையை அப்படியே கிழிச்சிட்டு போயிடுவாங்க அன்சிதா. அந்த லெவலுக்கான ஒரு போட்டியாளர்கள் இவங்க. நான் முதலே சொல்லியிருந்தேன் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்திருந்தாங்கன்னா முடிச்சு விட்ருப்பாங்கன்ட்டு, சரியா? சரி இவங்க ரெண்டு பேரும் விட்டுருவோம். அஸ் ஃபார் அஸ் இந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது தான் நடக்குது. அடுத்து ரஞ்சித் ரஞ்சித் வந்து நீ அடிச்சு பாடுறா நீ அடிச்சு பாருன்னு சொல்லிட்டு ரஞ்சித்து விஷாலு சத்யா அந்த மூன்று பேரையும் நீ என்னதான் பண்ணாலும் உடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மூன்று பேர் உடைக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, சரியா? அது மட்டும் இல்லாமல் பவித்ராவோடைய இதை பார்க்கணும் நம்ம.
ஏன்னா பவித்ரா ரொம்ப வீக்கான கண்டஸ்டன்ட், கொஞ்சம் ட்ரிகர் பண்ணால் என்ன ஆகுறாங்க அப்படின்றதும் வந்து ஒரு பேசிக்கில் இருக்குது. சரி, அடுத்து வேறு யார் இருக்கா ஏஞ்சல்ஸில்? ஆனந்தி. ஸோ ஆனந்தி பொறுத்த வரைக்கும் அவங்களும் ரொம்ப ஷட்டிலான ஒரு ஆள் தான். அவங்கள நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அவங்க வந்து நல்லா புக்கு படித்து நல்லா கண்ட்ரோல்டான ஒரு பர்சன். ஸோ அவங்களும் வந்து உடைக்க முடியாது அப்படின்றதுனால உடைக்க முடியாதுங்கிற குரூப் தான் உள்ளே இருக்காங்க. உடைக்கணுங்கிறது தான் ஸ்டாருங்கிறதுக்கு தான் இந்த வெளியே இருக்கிறவங்களாம் அரக்கைங்களா இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த ஆட்டம் வந்து களை கட்ட போகுது. நமக்கு கிடைத்த தகவலின்படி தீபக் லீடிங்கில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கு. ஏன்னா ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறப்ப இப்போதைக்கு சூழ்நிலையில் தீபக்கும் தர்சிகாவும் லீடிங்கு. ஸோ தீபக் நிறையா இதில் வந்து சொல்லிட்டாங்க வெற்றி பெற்றுட்டார் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து இன்னும் நம்ம போக போக பார்த்துட்டு தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் தர்ஷிகா சும்மா சொன்ன மாதிரியே எல்லாரும் நூறு பெர்சன்ட் போட்டால் நான் இரநூறு பெர்சன்ட் போடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னது உறுதியாயிடுச்சு. அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் போல்டாக்கி செதற விட்டு பதற விட்டு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ தர்ஷிகா தீபக் ஒரு லீடிங்கில் போனாலும் இன்றைக்கி சம்பவம் பண்ண போகிறது ராணோ முத்து அப்படின்ற மாதிரி தான் தகவல்கள். ஸோ எல்லாருமே நிறைய ஃபைட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி போவோம். உங்களை மாதிரி நானும் ஈகராக இருக்கேன். உங்களுடைய கருத்து மீண்டும் சந்திப்போம். Good bye.